வணக்கம். மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கிய பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் பாலவனத்தன் ஜமீன்தார் பாண்டித்துரை தேவர்களுக்கு உண்டு. அதுக்கு முதல்ல மூன்று தமிழ்ச்சங்கங்கள் இருந்தன என்பதுக்கு வரலாறு நமக்கு சொல்லுது. இறையனார் அகப்பொருள் உரை அப்படிங்கிற ஒரு தமிழ் இலக்கிய நூல் இதை பற்றி சொல்லுது. நக்கீரருக்கு உரை எழுதியிருக்கிறார். அதில் மூன்று சங்கங்கள் சொல்லப்படுது. அதில் ஒரு சங்கத்தினுடைய தலைவராகவே சிவபெருமான் இருந்தாருங்கிறதுக்கு ஒரு ஆதாரமும் இருக்குது. அது நம்ம பார்க்கலாம். அந்த மூன்று தமிழ் சங்கங்கள் இருந்த இந்த இடத்தில் பிறகு பாண்டிய மன்னர்கள் மாறினார்கள், பிறகு நாயக்கர்கள் வந்தார்கள், இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள், பிறகு வெள்ளைக்காரர்கள் ஆண்டார்கள். அப்படி இருந்தபோது கூட பாஸ்கர சேதுபதி என்கின்ற, அதாவது நம்முடைய விவேகானந்தர் அவர்களை அமெரிக்காவுக்கு அனுப்புவதற்கான அந்த பெருமுயற்சியில் ஈடுபட்ட ராமநாதபுரம் அரசர், அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் தான் நம்முடைய பாண்டித்துரை தேவர் அவர்கள். அவருடைய தந்தையார் பெயர் பொன்னுசாமி தேவர், தாயார் பேர் முத்துவீராயி. 1867ஆம் ஆண்டு பிறந்த இவர் அங்கிருந்த ஆங்கிலேயர்கள் நடத்திய பள்ளியில் படித்ததோடு மட்டுமல்லாமல் அங்கிருந்த தமிழ் புலவர்களிடத்தில் நன்கு தமிழ் கற்று பெருமை சேர்த்தார். பாலவநத்தம் பகுதிக்கு ஜமீன்தாராக விளங்கினார். தமிழ் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். ஒரு முறை அவர் மதுரைக்கு வந்திருந்த போது அவருடைய அந்த ஓய்வு விடுதியில் தங்கியிருந்தார். திருக்குறளிலும் ராமாயணத்திலும் ஏதோ சந்தேகம் ஏற்பட்ட உடனே அந்த ஏடுகளை தேடியிருக்கிறார். அப்போதெல்லாம் அவையெல்லாம் அச்சில் வராதவை. ஆச்சரியம், எந்த தமிழ் புலவர் வீட்டிலும் திருக்குறளும் இல்லை, கம்பராமாயண சுவடிகளும் இல்லை. கண்கள் கலங்கிவிட்டன. என்ன ஆச்சரியம், சங்கம் வைத்து தமிழ் வைத்த இடத்துல அப்படி என்று சொல்லிவிட்டு, தமிழுக்கு கதி என்று சொன்னால் கம்பரும் திருவள்ளுவரும் தானே, கா கம்பர் தி திருவள்ளுவர் அல்லவா என் உடனே ஒரு யோசனை செய்தார். தன்னுடைய செல்வத்தின் ஒரு பகுதியை ஒதுக்கி ஒரு தமிழ்ச்சங்கத்தை நிறுவ வேண்டும் என்று 1901ஆம் ஆண்டு தமிழ் புலவர்கள், அதாவது முக்கியமாக தமிழ் அறிஞர்கள் திருநாராயண ஐயங்கார், மூராகவையங்கார், ராராகவையங்கார், சோழவந்தானூர் அரசன் சிங்கனார், அதாவது நான் என்னுடைய ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டது அவருடைய தமிழ் பணியை தான் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டேன். அப்படிப்பட்ட புலவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு தமிழ் சங்கத்தை உருவாக்கினார். தமிழ் ஆராய்வதற்கு ஒரு தமிழ்ச் சங்கம்.
தமிழ் படிக்க வேண்டும் என்று வருகின்ற மாணவர்களுக்கு தங்குவதற்கு இடம், உண்பதற்கான உணவு, கல்வி இவையெல்லாம் இலவசமாக தருதல். நூல்களை அச்சிடுவதற்கு பாண்டியன் அச்சகம் என்று ஒரு அச்சக சாலை, இவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்கான ஒரு நூலகம் என்று இவற்றையெல்லாம் உருவாக்கி ஒரு தமிழ்ச் சங்கத்தை ஏற்படுத்தினார். அதுதான் நான்காம் தமிழ்ச் சங்கம். இதில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா, எத்தனையோ பெரும் பெரும் புலவர்களெல்லாம் இந்த தமிழ் சங்கத்திலே படித்தவர்கள். என்னுடைய தந்தையார் புலவர் குருநாதன் அவர்கள் கூட இந்த தமிழ் சங்கத்தில் தான் 1930லேருந்து 33ஆம் ஆண்டு வரை அங்கு படித்திருக்கிறார். அப்போ அவர் எனக்கு சொல்லியிருக்கிறாரு, பாண்டித்துரை தேவர்களுடைய அந்த உதவித்தொகை இருக்க போய் தான் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் எனக்கு கிடைத்தது பாண்டித்துரை தேவர் அவர்கள் செய்த உதவியால் தான் என்று சொல்லி புலவர் பட்டம் பெற்றார். எங்களுடைய குடும்பமே அதற்கு கடமைப்பட்ட குடும்பம். அதனால தான் நான் கூட என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னுடைய தாய் தந்தையர் பேரில் ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும். இத்தகைய தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர் யார் என்று கேட்டால் பாண்டித்துரை தேவர் தாங்க. அது மட்டும் இல்லை, புலவர்களை ஆதரித்து அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்தார். பல நூல்களை பதிப்பித்தார். சங்க இலக்கியம் போன்றவற்றை பதிப்பித்தார். உவே சாமிநாதையர் போன்ற பெருமக்களை வந்து பேச வைத்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக சிறப்பாக சொல்வதாக இருந்தால் நம்முடைய கப்பலோட்டிய தமிழராகிய வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பலோட்ட வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுத்தபோது அதுக்கு பேருதவி செய்து 1,00,000 ரூபாய் அந்த காலத்தில் நினச்சி பாருங்கள், 1,00,000 ரூபாய் கொடுத்து பெரும் பங்கை பெற்றுக்கொண்டு அதற்கு தலைவராகவும் இருந்திருக்கிறார். ஆக தமிழுக்கு காப்பாளராக, தமிழ் சங்கத்தை உருவாக்கியவராக, தமிழுக்கு பெருமை சேர்த்தவராக எத்தனையோ செய்திகளை அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். நான்காம் தமிழ் சங்கத்தை உருவாக்கிய பெருமை பாலவனத்தம் ஜமீன்தார் பாண்டித்துரை தேவர் அவர்களுக்கு உண்டு. இன்னும் பல அரிய செய்திகள் இருக்கின்றன. தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். நாளும் நல்லவற்றை சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.